Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் Thadaraheem அவர்களை சந்தித்து savukku shankar மீது வந்து குண்டாஸ் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு, அது குறித்து பேச போறோம். சரவணன், savukku shankar குறித்து நம்ம நிறைய பேசிட்டு வரோம். ஏற்கனவே நீங்க குண்டாஸ் குறித்து நிறைய சொல்லியிருக்கீங்க. நீங்க சொன்னது போலவே வந்து அந்த அறிவுரை கழகம் வந்து இப்ப குண்டாஸ் வந்து உறுதி பண்ணியிருக்காங்க. எப்படி இது வந்து குண்டாஸ் உறுதிப்பட்டது படுத்தப்பட்டதா நினைக்கிறீங்க? அதுக்கு முன்னாடில சரி.
இல்லை, அவங்க அந்த அறிவுரை கழகம், அந்த அட்வைசரி போர்டுன்னு இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து பேப்பர்ஸ் எல்லாம் பார்க்கறது இல்லை. என்ன குற்றத்தின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டார், கை குற்றத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு வெளியே வராதபடி தடுப்பு காவல் போட்டிருக்காங்கன்றத அவங்க வந்து ஆய்வெல்லாம் பண்ணுறது இல்லை. போலீஸ் என்ன சொல்லுதோ கையெழுத்து போடுறது தான் வந்து அறிவுரை கழகத்தினுடைய காலங்காலமாக நட ஏன்னு சொன்னீங்கன்னா அவங்க ரிட்டையர்ட் ஆகிடுறாங்க. அவங்க ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த இதுவை கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது மாதம் ஒன்றரை லட்சம் ரூபாய் கிட்ட சேலரி வருது, அரசினுடைய வாகனம் இருக்குது, குவார்ட்டர்ஸு அப்படின்போது ரிட்டையர்ட் ஆன ஒரு அதிகாரிகளுக்கு இப்படி ஒரு லக், ரிட்டையர்ட் ஆன மேஜிஸ்ட்ரேட்டு க நீதிபதிகளுக்கு இப்படி ஒரு லக்கு கிடைக்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு நல்லது தானே. அதனால் அவங்க முழுக்க முழுக்க அதிகார வர்க்கத்துக்கும் காவல்துறைக்கும் துணையாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த அட்வைசரி போர்டு. அவங்க வந்து என்றைக்குமே வந்து அங்கே என்ன நியாயம் இருக்குது, இந்த பையனை கைது பண்ணியிருக்காங்க, இவன் மேலே ஏன் குண்டாஸ் ஏன் போடணும், இந்த குண்டாஸ் போடுற அளவுக்கு இவன் என்ன குற்றம் செஞ்சான்? இப்போ அறிவுரை கழகத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு நல்லாவே தெரியும் குண்டர் சட்டம் யார் யார் மீது போடணும், யார் யார் மீது போடக்கூடாதுன்றது தெளிவு அவங்களுக்கு இருக்குது. நம்மளை விட ஏன்னா அவங்க சட்டம் படித்து மேஜிஸ்ட்ரேட்டாக அல்லது நீதிபதியாக இருந்து தான் ரிட்டையர்ட் ஆகிறாங்க. ரிட்டையர்ட் ஆன பிறகு அறிவுரை கழகத்தில் அவங்களுக்கு வந்து தலைமை பொறுப்பை கொடுக்குறாங்கன்னும் போது அவங்க என்ன பண்ணணும், அதை பற்றி வந்து நல்லா தெரியும். குண்டர் சட்டம் யார் யார் மேலே போடணும், அதாவது விபச்சாரம் விடுதி வச்சு நடத்தணும்னா, இல்லை கள்ளச்சாராயம் காசுனா, சாராயம் காசுனா, இது போன்ற ஒரு சில சரத்துகள் இருக்குது. இல்லை அல்லது பொதுமக்களுடைய அமைதிக்கு பங்கம் விளைக்கக்கூடிய நபர்களா அப்படின்றது அவங்க கொஞ்சம் சரத்துகள் இருக்கு. இந்த சரத்தின் அடிப்படையில் வந்து அவங்க ஆய்வு பண்ணி இந்த நபருக்கு குண்டர் சட்டம் போடுறது சரி தவறு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஈஸியாக தீர்ப்பு சொல்லலாம். பட் அவங்க அதை செய்யறதில்லை. காவல்துறை சொல்கிறத அப்படியே கையெழுத்து போட்டு அனுப்பிச்சு விட்ருவாங்க. இதுதான் அட்வைசரி போர்டு. நம்ம ஏற்கனவே இப்படி தான் நடக்குன்னு ஏற்கனவே நம்ம பேசிட்டோம்.
ஆமா, ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க இப்படிதான் நடக்கும். எப்படி
ஆமாம், போர்டில் வந்து அது ஒரு ஃபார்மாலிட்டி. அது ஏதோ என்னுடைய பார்வையில் வந்து ஒருத்தன் குருடன், ஒருத்தன் செவிடன், ஒருத்தன் ஊமை, மூணு பேரை உட்காந்துக்கிட்டு சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நான் அட்வைசரி போர்டை நான் பார்க்குறேன். ஏன்னா நான் ஆமாம் நானே போயிருக்கேன், அந்த அட்வைசரி போர்டு நானே எதிர்கொண்டிருக்கேன். அவங்க அதெல்லாம் இல்லை, என்ன சொல்லிடணும், ஐயா இது மாதிரியா அப்படி அப்படியா, சரி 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 போ போ போ, அவ்வளோதான். இப்போ எந்த வயிறுக்கு நீங்கள் கூப்பிட்டு வச்சு நீங்கள் அதை ஏன் அதை ஒரு ஃபார்மாலிட்டின்ற நான் புரியுதுங்களா? அது அது ஏதோ ஒரு ஒரு ஃபார்மாலிட்டி மாரி அட்வைசரி போர்டு. ஏன்னா நாங்கள் நியாயத்தோடும் நீதியோடும் நடந்துக்கிறோம், புரியுதுங்களா? நியாயத்தோடும் நீதியோடும் நாங்கள் ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஒருத்தனை வந்து தடுப்பு காவலில் நாங்கள் வந்து கைது பண்ணாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு பாருங்கள் நாங்கள் அட்வைசரி போர்டு வைக்கிறோம், அட்வைசரி போர்டுலேயே வந்து உறுதிப்படுத்தப்பட்டா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படி. அப்போ அந்த அட்வைசரி போர்டு வந்து savukku shankar மீது என்ன வழக்கு போட்டிருக்கு? savukku shankar போலீஸ் போலீஸை பற்றி தவறாக பேசியிருக்காப்புல, அதை பற்றி தான் வழக்கு.
அட்வைசரி போர்டுக்கு தெரியாதா? தெரியும் இல்லைங்களா? அவங்க ஒன்றையும்
இல்ல கஞ்சா கடத்தினதெல்லாம் வழக்கு போட்டிருந்தாங்க.
அதுதான் சொல்கிறாங்க, கஞ்சா கொடுத்ததெல்லாம் செட்டிங்ன்றது அட்வைசரி போர்டுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியுங்க.
சரி.
அவங்களும் பல ஊடகங்களை பார்த்துருக்காங்க, இப்போ செய்திகளை படிப்பாங்க. அரசுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு யாரோ ஒரு தேர்ட் பர்சன்ட் இல்லை. என்ன சொல்கிறீங்க உங்களுக்கு? யாரோ ஒரு நபர் இப்போ அறிமுகம் இல்லை, அவனை பற்றி நமக்கு தெரியாதுன்னு சொல்லி அட்வைசரி போர்டுக்கே சங்கரை பற்றி தெரியும் போது அப்போ அவங்க என்ன பண்ணுவோம், இல்லை இது அட்வைசரி போர்டு, இது வந்து குண்டா சட்டம் போட்டது சரியில்லை, தவறு அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணியிருந்தா அவங்க சட்டத்தின் அடிப்படையில் நடந்திருக்காங்கன்னு நம்ம நினச்சிக்கலாம். அப்படி அவங்க எதுவுமே நடந்துக்காம போலீஸ் சொன்னதை கையெழுத்து போட்டாங்கன்னா அப்போ அந்த ஃபார்மாலிட்டி எதுக்குன்ற அந்த அட்வைசரி போர்டு வச்சுட்டு ஏன் வந்து ஏமாத்துறீங்க ஜனநாயகம், சட்டம், நீதி அப்படின்னு சொல்லிட்டு, இது எவ்வளோ பெரிய தவறு.
இல்ல நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, குண்டர் சட்டம் போடுறதுக்கு முன்னாடி அவங்க வழக்கறிஞர் வந்து இது மாதிரி போடக்கூடாதுன்னு சொல்லி எந்த முன்னாடியே போய் அதாவது இது பண்ணாங்க.
ஆமாம், ரிட்டு போட்டது அதெல்லாம் தவறு. அது ஏன் சொன்னீங்கன்னா, இப்போ குண்டர் சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் மீது போடப்பட்டால் அது போட்டது தவறுன்னு சொல்லி நம்ம வந்து கோர்ட்டில் ஃபைட் பண்ணலாம். குண்டர் சட்டமே போட, இப்போ எனக்கு கைது பண்ணுறாங்க, எனக்கு குண்டர் சட்டமே போடல, ரஹீம் பாய்க்கு குண்டர் சட்டம் போடாதீங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட முடியுமா? அது வந்து முட்டாள்தனமான செயல். அது
இல்ல அதன் காரணமா இது ஒரு வாய்ப்பா அமைஞ்சிச்சாங்க.
இல்லை இல்லை நீதிபதிகளே அதை வந்து காரி துப்பியிருக்காங்க. என்ன இது வழக்கு போடல, போடாத ஏன் போடாதீங்கன்னு சொல்கிறது எப்படி நியாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. இது இது வந்து ஒரு ஃபார்மாலிட்டி. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆனால் நாற்பத்தஞ்சு நாள் ஆனாவே குண்டர் சட்டத்தின் அடிப்படையில் அட்வைசரி போர்டு வைப்பாங்க. அந்த போர்டு தான் இது. ஏன்னா இந்த போர்டில் இப்படி தான் நடக்குன்னு நம்ம ஏற்கனவே அது ஒன்றும் நம்ம எதிர்பார்த்தது இல்லை. போர்டில் போவார், போர்ட்லேயே ஓகே ஆகிடும், போர்ட்லேயே ரிலீஸ் ஆகிடுவார் குண்டர் சட்டத்திலிருந்து நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஊடகங்களுக்கு தலைப்புச் செய்தி போனால் இது வந்து ஒரு பரபரப்பை கொடுக்கும். என்னன்னு சொல்லி தலைப்புச் செய்தியோ அல்லது இந்த சட்டம் நீதி இதை பற்றி தெரியாத நபர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு ஆச்சரியத்துக்கு கொடுவாங்க, குண்டர் சட்டம் உறுதிப்படுத்திட்டாங்களே, அப்போ அண்ணன் ஒரு மாதம் கழிச்சு வருவாரா சங்கர் அப்படின்ற மாதிரி நினச்சிக்குவாங்களே. அது போன்ற நபர்களுக்கு போனால் இது ஒரு அதிசயமாக இருக்குமே தவிர இது போர்டு எல்லாருக்கும் வைக்கிறது தான். இது வெளி நூற்றி நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட் உறுதி செய்யப்பட்டது தான். இந்த போர்டில் போய் குண்டர் சட்டம் போடுறாங்களே, அந்த குண்டர் சட்டம் போய் போர்டில் உடைச்சதா வரலாறே இல்லை.
போர்டுல வந்து இது வரையும் இல்ல தேவையில்லைன்னு சொன்னதே கிடையாது.
அது அது டென் பர்சன்ட். அது என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு இன்ஸ்பெக்டரு ஒரு பரபரப்பு இல்லாத வழக்காக இருக்கும். ஒரு இன்ஸ்பெக்டர் குண்டர் சட்டம் போட்டுருவார். அந்த இன்ஸ்பெக்டருக்கு கிட்டயோ அல்லது வேற அந்த காவல்துறையினுடைய முக்கியமான அதிகாரிகளை பிடிச்சி பணத்தை கிணத்தை கொடுத்து, பணம் வாங்குறவனாக இருப்பான், பணத்தை கிணத்தை கொடுத்து அவர் போய் அந்த அட்வைசரி போர்டில் வந்து சார் இது வேண்டாம் போட்டுட்டோம் இருந்தாலும் ரிஜெக்ட் அப்படின்னா அப்போதான் ரிஜெக்ட் ஆகுமே தவிர போலீஸ் எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா தெரிவிச்சாங்கன்னா அவர் ரிஜெக்டே பண்ண மாட்டாங்க. நான் என்ன கேட்குறேன், நீ மூணு பேரில் நீதிபதிகள், வழக்கறிஞர், சட்டம் படித்த வல்லுநர்கள், சங்கர் மீது என்ன வழக்கு போட்டு அந்த வழக்கின் அடிப்படையில் இந்த குண்டர் சட்டம் பொருந்துமா பொருந்தாதான், இதை நீங்கள் ஆய்வு பண்ணியிருந்தாவே சங்கர் விஷயத்தில் வந்து குண்டர் சட்டம் உடஞ்சிருக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது என்ன வழக்கு போட்டால் எதுக்கு போட்டால் அதெல்லாம் இல்லை, போலீஸு நீ என்ன சொல்கிற, இல்லை சார் எப்படி சார் எப்படி சார் கவர்மெண்ட்டுக்கு பெரிய பிரச்சனை சார் அப்படி. அப்படியா சரி ஒரு அப்போ எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டி அட்வைசரி போர்டுன்றது?
இல்ல, ஏன் savukku shankar மேல குண்டாஸ் போடணுங்கிறது வந்து திமுகவுக்கு ரொம்ப நெருக்கடியா இருக்கு? அதாவது குண்டாஸ்
தடுப்பு காவலுங்க. இப்போ அவர் மீது போட்ட வழக்குகளுக்கு நீ கஞ்சா கேஸாக போட்டால் கூட மிஞ்சி போனால் பதினஞ்சு இல்லை ஒரு மாதத்துல வெளியே வந்துடுவார். வெளியே வந்தால் இதை விட அதிகமாக பேசுவார்ன்றது தெரியும் திமுக. அப்போது அந்த இதுவை உடைக்கணும், சங்கருடைய அந்த வேகத்தை உடைக்கணும். புரியுதுங்களா? இந்த அரசுக்கு எதிராக நீ இவ்வளோ பேசுகிற திமிர, அப்போ நாங்கள் அரசு, நாங்கள் யாருன்னு காட்டுற மாதிரி உனக்கு. இதுதான் ஒரு வெறி, வேற எதுவுமே இல்லை.
இல்ல குண்டாஸ் கைதிகளை வேற மாதிரி எதுவும் ஜெயிலில் ட்ரீட் பண்ணுவாங்களா? இல்லை குண்டாஸ் கைதிகளுக்குன்னு வேற இது இருக்காங்க?
இல்லை, குண்டர் சட்டத்துக்கு என்ன மனு வேணால் வாரத்துக்கு ரெண்டு குறைப்பாங்க. ஏன்னா ரிமாண்ட் பர்சன் இருந்தால் வாரத்துக்கு மூணு நாளோ ஏதோ காட்டுவாங்க. குண்டர் சிறைவாசின்னா ரெண்டு தடவை தான் வாரத்துக்கு மனு, அது வேணால் பார்க்க முடியும். மற்றபடி வந்து ஸ்பெஷலெல்லாம் எதுவுமே இல்லை. தடுப்பு காவல் தாங்க. ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வந்துடக்கூடாது.
ஜாமீன் வாங்க முடியாதுங்கிறீங்க.
ஜாமீன் இப்போ கொடுத்துருவான் ஜாமீன், இருந்தாலும் குண்டாஸ் முடிகிற வரையிலும் வெளியே வர முடியாது இல்லையா? அதுக்காக ஒரு தடுப்பு காவல் தான். ஜாமீன் வந்து எப்பவுமே ஒரு பெட்டிஷன் ரிஜெக்ட் பண்ண விட அடுத்த பெட்டிஷனை கொடுத்து தான் ஆகணும். ஆனால் சங்கர் என்ன கொலை பண்ணிட்டு போயிருக்காரா, இல்லை வேற என்ன பண்ணிட்டு போயிருக்காப்புல?
இல்ல இப்ப நான் இப்ப சாதாரண வழக்குல இருந்தாருன்னா அவர் குண்டா அவரால் ஜாமீன் வர முடியும். குண்டாஸ்ங்கிறதுனால ஜாமீன் வாங்க முடியாதுன்னு சொல்றேன்.
இல்லை வாங்கிடலாம். இப்போ குண்டர் சட்டம் முடிகிற வரையிலும் ஜாமீன் கொடுக்காம இருக்க மாட்டாங்க, கொடுத்துருவாங்க. அந்த குண்டர் சட்டம் முடியும் போது ரிஜெக்ட் இதுவாகிடும், வெளியே வந்துடுவாங்க. ஆனால் இப்போ ஜாமீன் சங்கர் கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், இப்போ என்ன சொல்லுவாங்க கோர்ட்டில் அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க, சார் ஆல்சோ குண்டாஸ் குண்டாஸ் சட்டத்தில் இவர் இருக்கார், அதனால ஒரு ஜாமீன் கொடுக்காதீங்க, கொடுத்தா கூட பலன் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் பெரும்பாலும் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் எல்லாமே வந்து ஜாமீனை கொடுத்துருவாங்க. குண்டாஸா குண்டாஸ் முடிஞ்சு போட்டிருந்தா ஜாமீன் கொடுத்துருவாங்க.
இப்போ ச savukku சங்கருக்கு ஆதரவாக வாதின வக்கீல்களாக இருக்கட்டும், இல்லை ஆதரவாக இருந்தவங்களா இருக்கட்டும், முன்னாடி முன்னாடி கைது பண்ணப்ப வந்து எல்லாரும் நீங்கள்லாம் போனீங்க, நிறைய பேர். இப்போ வந்து யாரு போறாங்க யாரு வராங்கன்னு அதிகமாக எதுவும் தகவல் தெரியும். அப்போ அவர் உள்ளே வச்சுக்கிறதுக்காக எதுவும் அந்த மாதிரி வேலை பார்க்குறாங்களா?
அது என்னன்றது எனக்கு தெரியல. ஆனால் அது எனக்கு ஒரு விசித்திரமாக இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, முன்னாடி வந்து நம்ம புகழேந்தி, ராதாகிருஷ்ணன் சார் இவங்க தான் அவருடைய வழக்கு, எந்த பிரச்சனையும் இருந்தாலும் வழக்கு வந்து அவங்க தான் பார்ப்பாங்க. அது நீதிமன்றம் வழக்கு கோர்ட்டுக்கு போனாலும் சரி எல்லாமே அதான். அது வந்து ஹியூமன் ரைட்ஸ்லேயும் கொண்டு போய் நல்லா கொண்டு போவாங்க. இப்போ இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட பிறகு அவங்ககிட்டயும் நான் கேட்டேன், எங்ககிட்ட அவங்க குடும்பத்தார் எந்த வகையிலும் தொடர்பு கொள்ளலை. ரெண்டாவது வந்து இப்போ அவங்க சார்பாக சங்கர் சார்பாக ஆஜராகிற வழக்கறிஞர்கள் பெரிய பெரிய லாயர் தான் ஆஜராகிறாங்க. அவங்க எல்லாமே அதிமுக வழக்கறிஞர்களாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்நிலையில் நாங்கள் ஊடால போனோம்னு சொன்னால் அது சங்கருடைய விடுதலைக்கு ஏதாவது ஒரு சின்ன தவறு இருந்துட்டா கூட அது நம்ம பண்ண மாதிரி ஆயிடும். அதனால் நாங்கள் ஒதுங்கி இருக்கோம். ஒரு கால் அவங்க அம்மாவோ அவங்களுடைய சகோதரிகள் மச்சான் எல்லாமே வந்து எங்ககிட்ட பழகக்கூடிய நல்ல நட்பு தோழமை உள்ள ஒரு இது, அவங்க கூட நம்மக்கிட்ட தொடர்பு கொண்டு இது சம்மந்தமாக என்ன முடிவு எடுத்தீங்கன்னு சொல்லி அவங்க கூட கேட்கலன்னும் போது நாம் இது சம்மந்தமாக நம்ம எப்படி இறங்க முடியும், எப்படி சங்கர் விஷயத்தில் போய் பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால தான் நாங்கள் அதை போகாமல் இருக்கோம் அப்படின்னு இருக்கோம்னு சொல்லி புகழேந்தி எல்லாமே லாயர்களும் அப்படி தான் பேசுனாங்க. இப்போ எல்லாமே அதிமுக லாயர்கள் வந்து போய் அவர் இந்த ஹைகோர்ட்டில் போட்டது எல்லாமே வந்து அதிமுக லாயர் போது அது இயற்கை தானே. எவனா ஒரு லாயர் ஆஜராகும் போது ஊடால நான் தான் சங்கருக்கு லாயருன்னு சொல்லி அது வந்து ஒரு மனசங்கடத்தை ஏற்படுத்திருக்கார் சங்கருக்கு. நீங்கள் எங்கே வந்தீங்க அப்படின்ட்டா. முன்னாடி சங்கர் வேற, இப்போ சங்கர் வேற. முன்னாடி
இல்லை, எப்படி எப்படி சொல்றீங்க?
முன்னாடி அரசியல் தொடர்பு இல்லாத முற்போக்கு சிந்தையான பகுத்தறிவான தோழமையோடு தோழமையோடு அவருடைய பயணத்தை அவர் தொடங்கினார்.
தோழமை உள்ள தோ சங்கர்.
இன்னைக்கு வந்து அரசியல் சக்தி பின்புலமோடு அவர் வந்து இயங்குறார் என்னும்போது நாங்கள் நேரடியாக வர முடியாதுன்னு சொல்லி புகழேந்தியே சொல்கிறாரு. நேரடியாக வர முடியாது தோழர், ஐயோ அதெல்லாம் முடியாது தோழர், போய் தான் ஆகணும் அப்படின்னு கூட இல்லை தோழர், முடியாது தோழர் சொல்கிறாங்க.
அப்ப மறுபடியும் ஜெ- ஜெயில இருந்து வ- savukku shankar வெளியே வந்தாருன்னா இன்னும் வேற சங்கரா வருவார்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் இப்படியெல்லாம் போட்டு என்னை போட்டு அது இல்லை இல்லை நான் யதார்த்த இல்லை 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 பிரபா, நான் யதார்த்த நடி சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லை அந்த தோழமை சக்தியோட ஒரு நாள் அவருக்கு எதுனா ஒரு சிறு விஷயம்னு சொன்னாலும் உடனே அந்த படையோடு போகிறது, ஹியூமன் ரைட்ஸ் போகிறது, அங்கே பெட்டிஷன் இங்கே பெட்டிஷன், ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே நல்லா அத்துப்படி.
இல்ல, அ, முதல் முறை ஜெயில இருந்து போயிட்டு இருந்ததுக்கு பிறகு அவர் அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேற மாதிரி இருந்துச்சு.
இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த கை உடைச்ச விஷயம்லாம் வந்து அந்த பழைய டீம் இருந்ததுன்னா சாதாரணமாக விடாது. இப்போ முதல்வர் வீட்டாண்ட போய் இந்நேரம் நூறு இரநூறு பேர் உட்காந்து தொடர் உண்ணாவிரதம் உட்காந்துருப்பான், போய் உட்காந்துருப்பான். பட் இப்போ வழக்கறிஞர்கள் போகிறது அது எல்லாமே ஒரு அரசியல் ரீதியான வழக்கறிஞர்கள் போகிறதுனால இப்போ ஊடால இந்த குரூப் போக முடியல, அது இடைஞ்சலா இருக்கு. சரி, அவங்க குடும்பத்தாரை இவங்க கிட்ட தொடர்பு கொண்டாங்கன்னா இவங்க போயிடுவாங்க உள்ள. அவங்க குடும்பத்தாரும் எந்த தொடர்புல பண்றது இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
இப்ப இன்னொரு கூடுதலா என்ன செய்தின்னா, இப்ப கள்ளச்சாராய விவகாரம் வந்து அஹ், கிட்டத்தட்ட அறுபது பேருக்கு மேல இப்ப இறந்து போயிட்டாங்க, அறுபத்தி பேர்கிட்ட இறந்து போயிட்டாங்க. இந்த விவகாரத்தை ஏற்கனவே savukku shankar வந்து முன்னாடியே பேசியிருந்தாரு, கள்ளக்குறிச்சி சம்பந்தப்படுத்தியே பேசியிருந்தாரு.
பேசி
அஹ் இப்ப ஜெயில இருக்கிறப்பையும் அவரோட வீடியோ வந்து வெளியே வருது, மாதிரி பேசுனதெல்லாம் வெளியே வருது. அஹ் சவுக்கு சங்கரை வந்து இந்த ஊடகங்கள்லாம் வந்து இதுல வந்து இந்த பத்திரிகை துறை இவங்கெல்லாம் வந்து மிஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? விசில் விசில் பிளவேரா?
இல்லை பெருமிச்சு விடுவாங்க. மிஸ் பண்ணுறோன்னு நினைக்கல, நம்ம உங்களை மாதிரி ஆட்கள் இருக்காங்க இல்லையா, மிஸ் பண்ணுறோன்னு நம்ம நினைக்கலாம். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் வந்து நம்ம நினைக்கிறது தானே செய்தியாக இருந்தது. ஊடால எவன் ஒருத்தன் வந்துட்டு அவன் நினைக்கிறத ஒரு செய்தி ஆக்குறான், இஷ்யூ ஆக்குறான் அப்படிங்கும்போது அந்த கோபம் இருக்குது. அதை இப்போ தீர்த்துக்கிறாங்க. அப்படிதான்
இல்ல, யாருமே இப்ப உள்ள நடக்கிற இது மாதிரி ஒவ்வொரு பகுதியிலும் என்ன நடக்குது யாருமே பேச மாட்டேங்கிறாங்களே. திமுகவுக்கு எதிராக பேசுறதுக்கு தயங்குறாங்க.
நான் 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 பல தடவை சொல்லிட்டு வரேன் பிரபா, எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன் நான். சங்கர் வந்து அவன் வந்து தரப்படையிலேருந்து வந்தவன். அவனை அவனை சாதாரணமாக வந்து இவங்க கட்டுப்பாடு கொண்டு வர முடியாது. அவனை கையை உடைச்சாலும் சரி, காலை உடைச்சாலும் சரி, இதுதான் வழக்கு, இதுதான் கேஸு, இதுதான் ஜெயில் அப்படின்னு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய நபர்களை வேணா அப்படி பண்ணலாம். தவிர சங்கர் அவ்வளோ சாதாரணமானது இல்லை. அவன் மீண்டு வருவான்னு நான் பல முறை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன். அதே மாதிரி தான் என்னாச்சு என்னாச்சு சங்கர் இப்போ பார்த்தியா பொத்தி மூட்டு வரான், பொத்தி மூட்டு போகிறான் பார்த்தியா, அவ்வளோதான். அடிக்கிற இடத்துல அடிக்கிற இடத்துல அடித்து உடைக்கிற இடத்துல உடைச்சுன்னா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன ஆகுது, மறுபடியும் அவன் என்ன சொல்கிறான், நான் அன்னைக்கே சொன்னேன் கள்ளக்குறிச்சி விஷயத்தில்
ஆமா, அந்த சத்தம் போட்டு போறாரு.
சத்தம் போட்டு போகிறாப்புல. கள்ளக்குறிச்சி விஷயத்தில் வந்து கள்ளச்சாராயம் ஆறா ஓடுதுன்னு சொன்னேன், ஆனால் நம்மள காவல்துறை வந்து எங்களை போன்ற நபர்கள் மீது பொய் வழக்கு போடுவதை விட கள்ளச்சாராய விஷயத்தில் வந்து அவங்க துரிதம் காட்டியிருந்தாங்கன்னா இந்த இதுவே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே போகிறான். எந்த அதிகாரி இவரை இந்த அளவுக்கு கொடுமைக்கு ஆளாக்குறாரோ அந்த அதிகாரியை பற்றி பேசிட்டு போகிறாப்புல உள்ள ஜெயில்.
இல்ல சங்கரை இவங்க திமுகவால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
திமுக மட்டும் இல்லை, யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவன் தரப்படைங்க. அவன் அவன் வந்து ஒரு ஹைஜானிக்லேருந்து வந்து ஒரு ஒரு பெரிய கார்பரேட் அப்படி இருந்திருந்ததுன்னா எல்லாரும் சொல்கிறாங்க பல கோடி சம்பாதிச்சான் சங்கர், இங்கே பங்களா அங்கே பங்களா அங்கே ஃப்ளாட்டு இங்கே ஃப்ளாட் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்திருந்தா மறுபடியும் இப்படி ஜெயிலுக்கு போகிற மாதிரி தன்னுடைய உடலில் ஒரு பாகம் உடையிற மாதிரி அவன் நடந்துக்கிட்டே இருக்க மாட்டார்.
யாரோட சமரசம் பண்ணிருப்பாரு.
ஆமாம், அது இயற்கை தானே மனுஷன். கொஞ்சம் வளர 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 அவனுடைய இது கேரக்டர்ஸ் ஆஃப் வாயு மா மாறிட்டே போவோம். கடைசியாக இப்போ திமுகவை எடுத்துங்க, அவங்க பேசாத பகுத்தறிவு இல்லை, உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஏன்னா காங்கிரஸ் என்ற மிகப்பெரிய ஒரு இயக்கம் வந்து தமிழ்நாட்டில் வந்து கால் ஊன்றி அதை அசைக்க முடியாதுன்னு இருக்கும்போது திமுகன்னு ஒன்று ஆரம்பித்து, அதாவது அதுக்கு முன்னாடியெல்லாம் காங்கிரஸ் வேட்பாளர்கள் அப்படின்னா அந்த அதிகாரம் படைத்த மக்கள்கிட்ட தான் ஓட்டு கேட்பாங்க, மற்றவங்களெல்லாம் ஓட்டு போட்டுருன்னு சொல்லுவாங்க. அதிகாரம் படைச்சுன்னா அந்த பண்ணை வீடு அப்படியே போவாங்க, அப்படியே அதான் அந்த கீழே இறங்கி போய் அந்த பாமர மக்கள்கிட்ட போய் ஓட்டே கேட்க மாட்டாங்க. காங்கிரஸ் முன்னாடி நான் சொல்கிறேன் அறுபது அறுபத்தஞ்சு வாக்கு. அதை மீறி அண்ணா என்ன பண்ணுறாருன்னா கிராமம் கிராமமாக வீடு காலனியில் சேரியில் வீடு வீடாக போய் இது வந்து அந்த ஒட்டுமொத்த மக்களுக்கு ஒரு அதிசயத்தை இருக்குது. இது வரைக்கும் இப்படி ஒருத்தன் வந்து நம்மக்கிட்ட ஓட்டு கேட்கலடா, எப்படி இப்படி ஒருத்தன் வந்து நம்மகிட்ட ஓட்டு கேட்கலையே, இப்படி வந்து கேட்குறாங்களேன்னு சொல்லி ஒட்டுமொத்தம் காங்கிரஸை தூக்கி குப்பையில் போட்டு திமுக என்ற ஒரு கட்சியை அரியணை ஏற்றுறாங்க. உண்மைங்களா இல்லையா? அப்போது அவங்ககிட்ட பகுத்தறிவு எல்லாமே இருந்தது. அண்ணா இருக்கும்போது அன்னைக்கு எல்லாமே இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஆட்சி அனுபவிச்சு அனுபவிச்சு இன்னைக்கு கார்பரேட்டினுடைய மொத்த உருவமாக திமுக எப்படி மாறிடுச்சு, அப்படி இயற்கையாக மாறிடுவாங்க எல்லாருமே. ஆனால் சங்கர் வந்து அப்படி மாறலன்றது தான் எனக்கு தெரியும். நான் அதுதான் நான் ப தொடர்ந்து நான் பேசிட்டு வரேன். சங்கரை ஒரு மயிரும் பிடுங்க முடியாதுன்னு தொடர்ந்து நான் பேசிட்டு வரது அதுதான். இன்னைக்கு இல்லைனாலும் சரி, மிஞ்சி மிஞ்சி அவர் ஆறு மாதம் வச்சு சிறையில் அடைக்கலாம், அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை ஆளை வச்சு கொல்லலாம் அவனை, இதை தவிர வேற எதுவுமே பண்ண முடியாதுன்ற நான்.
இப்ப இறுதியா என்னோட கேள்வி, குண்டர் சட்டத்தை வந்து உடைக்க முடியுமா இந்த வழக்கை?
இல்லை, இப்போ குண்டர் சட்டம் வந்து இப்போ அடுத்து ரிட்டு வரும். இப்போ ரிட்டு ஏற்கனவே அந்த சுவாமிநாதன் இவங்கெல்லாம் விசாரிச்சாங்கல்ல, அந்த ரிட்டு அவசரப்பட்டு ஏன் எடுத்தீங்க, முறைப்படி தானே வரணும், நம்பர் படி தானே வரணும், நீங்கள் எப்படி எடுத்தீங்கன்னா மூணாவது நீதிபதி தீர்ப்பு சொல்லிட்டாரு. அந்த அடிப்படையில் இப்போ என்ன ஆகுதுன்னா ரிட்டு வந்து மீண்டும் வரும். அந்த ரீ வந்துன்னா நிச்சயம் உடையும். அந்த நீதிபதிகள் இவங்கள மாதிரி இருக்க மாட்டாங்க. இந்த போ அட்வைசரி போர்டில் இருக்கிற அவங்க நியாயம் என்ன, சட்டம் என்ன, சட்டத்தை பார்த்து தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, போர்டை வந்து உடை இது ரிட்டை உடைப்பாங்க. அப்போ வந்து உடையும் போது அதுக்குள்ளே இந்த வழக்குகள்லாம் வந்து பெயில் ஆகிடும், ஜாலியாக வெளியே வர போகிறேன். நான் தான் சொன்னேன் ஆறு மாதம் அதிகபட்சமும் ஒன்றும் முடியாது.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு.
நன்றி, வாழ்த்து.